தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்தி விவசாயத்தை வெற்றிகரமாக செய்து வருகிறது புதுக்கோட்டை மாவட்டத்தின் பரம்பூர் கிராமம். இந்த கிராமத்தில் வசிக்கும் விவசாயிகள் நீரினை பயன்படுத்துவோர் சங்கம் என்ற அமைப்பை உருவாக்கி விவசாய பணிகள் அனைத்தையும் திட்டமிட்டு செய்து வருவதை வெளிநாட்டு குழுவினரும் உற்று நோக்க தொடங்கியுள்ளனர்.
நீரின்றி அமையாது என்ற வள்ளுவனின் வாக்கு விவசாயத்துக்கு மிகவும் பொருந்தும். பருவமழையின் சூதாட்டமாக விவசாயம் விளங்குகிறது என்பதை மறுக்க முடியாது என்ற போதிலும் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்தினாலும் களர் நிலமும் பசுமை பூமியாக மாறும் என்பதே உண்மை. புதுக்கோட்டை மாவட்டம் பரம்பூர் கிராமத்தில் வசிக்கும் விவசாயிகள் அங்குள்ள ஏரி நீரை பயன்படுத்தி நெல் சாகுபடி செய்கின்றனர். ஏரி நீரை பாசனத்துக்காக முழுவதுமாக உறிஞ்சாமல் 50 விழுக்காட்டை மட்டுமே பயன்படுத்தும் வகையில் புதிய தொழில்நுட்பத்தை இவர்கள் பயன்படுத்துகின்றனர். நீரினை பயன்படுத்துவோர் என்ற சங்கத்தை உருவாக்கிய கிராம மக்கள் அதன் மூலம் மண் பரிசோதனை செய்வது, பூச்சிக்கொல்லி மருந்தை தேர்வு செய்வது, கடைமடை வரை சமச்சீராக தண்ணீர் செல்லும் வகையில் பாசன முறையை திட்டமிடுவது, வேளாண்மைக்கு அரசு வழங்கும் சலுகைகள் குறித்த அறிவிப்பை பகிர்ந்து கொள்வது போன்றவற்றை ஆலோசிக்கின்றனர். கிராம மக்களின் ஒருங்கிணைந்த வேளாண் பணிகளின் பயனாக நடுவண் அரசின் தேசிய தண்ணீர் சிக்கன விருதையும் பரம்பூர் கிராமம் பெற்றுள்ளது.
குறிப்பிடத்தக்க சொல்லணும்னா 40 பெண் விவசாயிகள் இருக்காங்க. 40 பெண் விவசாயிகளும் சரி, அவங்களே வந்து அவங்க கணவன்மார்கள்லாம் வெளிநாட்டில் இருக்காங்க, வெளியூரில் இருக்காங்க. இவங்க வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் இந்த சங்கம். மேலும் வந்து எங்கள் சங்கத்திலேருந்து ஒரு 2 ஹெக்டேரில் மழைநீர் சேமிப்பு கட்டமைப்பு ஏற்படுத்தியிருக்கோம். புதிதாக இப்போ சென்ற ஆண்டு பானி பைப்புங்கிற தொழில்நுட்பம் கொண்டு வந்து அது சிறப்பான முறையில் தமிழகத்திலே இங்கே சிறப்பாக செயல்பட்டு நடந்துக்கிட்டு இருக்குது. நிலங்களில் ஆழ்துழாய் கிணறு அமைச்சு ஒவ்வொரு விவசாயிக்கும் வந்து சொட்டு நீர் தெளிப்பு நீர் முறையில் மாற்றுப் பயிர்கள், நெல்லுக்கு மாற்றுப் பயிர்களை முன்னெடுக்க எங்கள் சங்கம் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு செயல்பட்டு இருக்குது.
பட்டா மாறுதல் முதல் நேரடி கொள்முதல் நிலையத்தில் விளைபொருட்களை விற்பனை செய்வது வரை மிக எளிதாக கிராம மக்கள் செய்வதற்கு அவர்கள் ஒருங்கிணைந்து செயல்படுவதே காரணம். நிலத்தடி நீரை சேமிப்பதற்கும் மீன் வளர்ப்புக்காகவும் தனியிடங்கள் ஒதுக்கியுள்ள கிராம மக்கள் மண் திருட்டு போன்ற குற்றச் செயல்கள் நடைபெறாத வகையில் ஆங்காங்கு கண்காணிப்பு கருவிகளையும் அமைத்துள்ளனர்.
நீர் வந்து நம்ம குளத்துல வந்து பார்த்திங்கன்னா அங்கே தண்ணியில் வந்து நம்ம மீன் வளர்க்குறோம். மீன் வந்து குத்தகைக்கு விடுறோம். அதுலேயும் நமக்கு வருமானம் வருது. அந்த மீன் திருட்டுக்கும் கூட பார்த்திங்கன்னா அங்கே கேமரா இருக்குது. நம்ம சங்கத்துக்கு முன்னாடி கூட கேமரா இருக்குது. நாங்கள் என்ன சொல்ல போனால் நாங்கள் நெல்லெல்லாம் இங்கே கொண்டாந்து அடுக்கி வச்சுருவோம். நம்ம டிஎன்சி இங்கே இருக்குது. அதுலேருந்து நெல் கொள்முதல் பண்ணுவாங்க. நம்ம அடுக்கி வச்சுருக்கும் போது நமக்கே வந்து தகவல் சொல்லுவாங்க. இந்த கேமரா பார்த்துட்டு அங்கே ஆடு நிற்கிதா, இல்லை பிள்ளைங்க எதுவும் ஏறி இல்லை ஒரு ஏதோ ஒரு திருடு போயிருமா அப்படின்னா அதுக்கு கூட நமக்கு வந்து தெரிஞ்சுக்கிற அளவுக்கு கேமரா இருக்குது. துல்லியமாக நமக்கு வந்து தகவல் வந்துடும்.
நெல் மட்டுமின்றி குறைந்த நீரில் விளைவிக்கக்கூடிய மாற்றுப் பயிர்கள் குறித்தும் ஆலோசித்து வருவதாக பரம்பூர் பகுதி விவசாயிகள் தெரிவித்துள்ளனர்.
பெருமைமிகு இந்த கிராம மக்களின் விவசாய நடவடிக்கைகளை வெளிநாட்டு குழுவினரும் குறிப்பெடுத்துச் செல்கின்றனர். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்ற மகாகவியின் வரிகளுக்கு வாழும் இலக்கணமாக திகழும் பரம்பூர் விவசாயிகள் வேளாண் துறையில் வெற்றி கொடி நாட்டியுள்ளனர் என்றால் அது மிகையல்ல.